வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
பாகல், புடலை, சொரக்காயி 5 ஐட்டம் இதில் நாம் கொண்டு வர்றோம்.
இந்த குழி எத்தனை அடிக்கு எத்தனை அடி?
5 அடி, 5 அடிக்கு ஒரு குழி, இடைவெளி வந்து 12 அடிக்கு ஒரு இடைவெளி.
இந்த 10 ஏக்கர் பந்தல் சாகுபடியில் எவ்வளோ ஈல்டுங்க கிடைக்குது?
சாதாரணமாக சொன்னால் புடலை வந்து ஒரு 25 டன் வரும். விளக்கு CFL பல்பில் பல்பு போட்டு தொங்க விட்டுருக்குறோம். சின்ன பட்டாம்பூச்சின்னு நாம் சொல்லுவோம். அது இஸ்ரேல் விஞ்ஞானிகளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்.
நோய் மேலாண்மை பற்றி சொன்னீங்க. என்ன உரங்கள்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க?
நான் கொடுக்கறது வந்து நல்ல மீனை வெட்டி இப்போ ஒரு 6 mm பின்னு போட்டு ஒரு தடுப்பு போட்டு இந்த முறையில் பண்ணால் ஒரு ஏக்கராவுக்கு 15 நிமிஷம் பாசனம் போதுமானது. ஏன் பொட்டாஸ் இல்லாமல் இந்த கலர் பீட்ரூட்டில் வருமா? பொட்டாஸ் இல்லாமல் காய் வந்து சைஸ் வருமா?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பந்தல் சாகுபடி அப்படின்னாலே நீங்கள் தான்.
ஆமாம், பழனிசாமி.
kethanur palanisamy அப்படின்னாலே வந்து பந்தல் சாகுபடி அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
நல்லது.
நீங்கள் இப்போ பந்தல் சாகுபடி எவ்வளோ ஏக்கரில் பண்ணுறீங்க? என்னென்ன முறைகளில் பண்ணுறீங்க? இப்போ என்னென்ன காய்கறிகள்லாம் இருக்குங்க?
67 இந்த பந்தல் முறையை கண்டுபிடிச்சதுக்கு பின்னால் இன்றைக்கி நம்மக்கிட்ட 10 ஏக்கரா பந்தல் இருக்குது. பந்தல் காய்கறி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பாகல், புடலை, சொரக்காயி, பீக்கங்காய், பந்தல்ல பெல்ட் அவரை அல்லது யானைப்பட்டை அவரை அப்படிங்கிறது 5 ஐட்டம் இதில் நாம் கொண்டு வர்றோம். ஒவ்வொரு கிராப்புக்கும் பயோடைனமிக் காலண்டரில் இருக்கிற நட்சத்திரங்கள், அதாவது சந்திரனும் சூரியனை வச்சு தான் நான் நட போடுறேன். அந்த முறையில் நான் வந்து எந்தெந்த டேட்டில் எந்த விதை போடணுமோ அதை நான் போடுறேன். அந்த டேட் வந்து முக்கியமாக நான் பார்த்துக்கலாம். அதுக்கு தனியாக பஞ்சாங்கம்னு ஒன்று வச்சுருக்கோம். ஜெய்சன் ஜெரோம் அப்படிங்கிறவர் இந்த பஞ்சாங்கத்தை ஒரு வருடத்துக்கு உண்டானதை நம்மளுக்கு ஒரே பேஜில் அடக்கி கொடுத்துட்றாரு. இதை நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். முதல்ல பந்தல் காய்கறினா உழவு ஓட்டணும், பெரிய கலப்பை டில்லரில் ஓட்டுறோம், வாய்க்கால் ஓட்டுறோம், நாட்டு மாட்டு சாணியை காஞ்சதை கீழே அந்த வாய்க்காலில் போடுறோம். அதுக்கு மேலே அசோஸ்பைரெல்லாம் பாஸ்போ பாக்டீரியா போடுறோம், மண்ணை போடுறோம், ரவுண்ட் அடிக்கிறோம்.
5 அடிக்கு ஒரு சொட்டு நீர் பாசனம் அமைச்சிருக்கோம். இதில் வந்து பாகல் நட்டினாலும் புடலை நட்டினாலும் 2 விதை அல்லது 3 விதை படுக்க வசமாக நட்டணும். காய்கறி விதையை எல்லாமே படுக்க வசமாக தான் நட்டணும். நட்டி முளைப்பு வந்தால் ஒரு 20 நாளில் ஒரு ஸ்பிண்டலுங்கிறது ஒன்று இருக்குது பிளாஸ்டிக்கில் 10 இன்ச்சு, அதை நட்டி கயிறு பாவு நூல் கயிறுன்னு சொல்லுவோம். அதில் த்ரெட்டடியான் 20 இருக்கும், 25 இருக்கும். அதிலே கட்டி மேலே பந்தலில் கட்டி கீழே ஸ்பிண்டலில் கட்டி அதில் கொடியை உள்ளே நுழைச்சி கொடுத்து எடுத்து பந்தலில் ஈஸியாக டச் பண்ணுறோம். அப்போ எந்த கனவும் பந்தலுக்கு ஒரு ஜான் வரைக்கும் சிம்பு விடுறதில்லை. எல்லா கிராப்லேயும் பாகல், புடலை, பீக்கன், சொரக்காய் எல்லாமே எங்கேயுமே பந்தல் வரைக்கும் ஒரு சிம்பும் கூட விட மாட்டோம். கிள்ளி கிள்ளி எடுக்கணும். 25வது நாள் ஆன உடனே களை எடுக்கணும். கைக்களை எடுத்த உடனே அதுக்கு முன்னால் கடலை புண்ணாக்கு ஒரு ஏக்கராவுக்கு 30 கிலோ 200 லிட்டர் பேரலில் கரைச்சி 3 நாள் ஆகி புளிச்சிருக்கணும். அதுக்குள்ளே அசோஸ்பைரில்லம் 1 கிலோ, பாஸ்போபாக்டீரியா 1 கிலோ அதில் நாம் கரைச்சி வச்சுட்டு குடத்தில் மோந்து ஒவ்வொரு குழிக்கு 6-6 லிட்டர் ஊற்றிட்டு போயிடணும். அப்போ ஒரு 500 குழி இருந்தால் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி 250 லிட்டர் தண்ணியில் இதை வந்து செடிக்கு 1/2 லிட்டர் வந்து கொடுத்துட்றோம். இது வந்து காய்ப்பு நம்மளுக்கு மிக அவசியம்.
இந்த குழி எத்தனை அடிக்கு எத்தனை அடி?
5 அடி, 5 அடிக்கு ஒரு குழி, இடைவெளி வந்து 12 அடிக்கு ஒரு இடைவெளி, செடிக்கு செடி இடைவெளி. தெற்கு வடக்காதான் செடி நடவு போடணும், கிழமேல இடைவெளி இருக்கும். சொட்டு நீர் பாசன முறை இந்த வந்து நாங்கள் ஒரு முறையில் இது பண்ணியிருக்கோம். இதுதான் மிகச்சிறந்த முறை. ஒரு ஏக்கராவுக்கு 15 நிமிஷம் தண்ணி வாஞ்சா போதும். தண்ணி தேவையில்லாமல் விட வேண்டியது அவசியம் இல்லை. 25வது நாள் இதுக்கு நம்ம புண்ணாக்கு கொடுக்குறோம். அப்போது நம்மளுக்கு வந்து மெயின் என்னன்னா நாட்டு காய்கறி விதையிலையும் இல்லை ஹைப்ரிட் விதை நாட்டு மாடு சாணியில் முக்கி போட்டாவோ ஈல்டு வரணும். இதுக்கு நாம் அரப்பு மோர் கரைசல்னு ஒன்று பண்ணுறோம். அரப்பு மோரில் புளிச்ச மோர் 6 லிட்டரில் அரப்பு தழை 1 கிலோ போட்டு நல்லா இடித்து போட்டு 15 நாள் கையில் பிசைஞ்சு அதை புளிச்சு அந்த கொண்டாந்து 10 லிட்ரு நாம் ஸ்ப்ரேயர் டேங்க்கு 10 லிட்டர் ஸ்ப்ரேயருக்கு 3/4 லிட்டர் அந்த அரப்பு மோர் கரைசலை வடிகட்டி உள்ள ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிடுறோம். ஜிப்ராலிக் இது எதுக்குன்னா ஆண் பூக்களை குறைச்சி பெண் பூக்கள் அதிகம் எடுக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை நாம் செய்கிறோம்.
எது இந்த மோர் கரைசல்?
மோர் அரப்பு மோர் கரைசல், மோர் கரைசல், அரப்பு இலை, அரப்பு இலை அல்லது உசிலை இலைன்னு சொல்லுவாங்க.
அரைப்பு மோர் கரைசல். அரைப்பு இல்லைன்னா அந்த ஒரு இலை மட்டும்.
அதை இந்த இலையை பிடிச்சி போட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு நாம் பண்ணுறோம்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இந்த பூச்சி தாக்குதல் தான் மேஜராக இருக்கும். பூச்சி தாக்குதல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க?
அதாவதுங்க இந்த பூச்சி தாக்குதலுக்கு இந்த முறையில் உள்ளே வந்து வெங்காயம் நட்டிடுறோம், கொத்தமல்லி செடியும் உள்ளே போட்டுருவோம். 35 நாளில் அந்த பூச்சி தாக்குதல் வராமல் எதிரிகள் இதெல்லாம் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு இதுக்கு மெயினாக பூ வருவ பக்கத்தில் ஒரு 50வது நாள் விளக்கு பொறி எலக்ட்ரிக் லைன் தோட்டத்து சாலையிலேருந்து லைனிங் கொண்டு வந்துருக்கிறோம். அது நீங்கள் பார்க்கலாம். நான் பக்கெட்டு விளக்கு CFL பல்பில் பல்பு போட்டு தொங்க விட்டுருக்குறோம். அது கீழே வந்து தண்ணி ஊற்றி சோப் பவுடர் போட்டுருவோம். சாயந்தரம் 6:30 மணிக்கு விளக்கு போடுற லைட் CFL bulb போட்டால் சின்ன பட்டாம்பூச்சின்னு நாம் சொல்லுவோம். அதுதான் மொட்டு வச்சு இந்த பச்சை புழுவை உற்பத்தி பண்ணுறது. ஒரு இலையில மொட்டு வச்சா 100 புழுவும் கூட அதில் இருக்கும். இது வந்து நாம் தடுக்கிறது தான். இந்த சோப்பு தண்ணியில் வந்து அந்த விளக்கு பொறியில் அட்டாக் ஆகி உளுந்து நம்மளுக்கு இறந்துருது. ஒரு 15 நாளில் பார்த்தா தினம் ஒரு கையளவுக்கு இருக்கும், அப்புறம் குறைஞ்சிரும். இதனால நம்மளுக்கு அதாவது புழு தொந்தரவு கண்டிப்பாக வராது,
வர பூச்சி தாக்குதல் வந்து இப்போ இது விளக்கு பொறி மட்டும் தான் பயன்படுத்துறீங்களா?
கண்டிப்பாக இருக்காது. புழு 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 வரவே வராது, எதுவும் கிடையாது.
வேற ஸ்ப்ரே பண்ணுறதெல்லாம் இல்லைங்களா? ஓ,
நம்மளுக்கு இது அவசியம் ஏற்பட்டால் அப்படியே புழு வந்துட்டால் 3G கரைசல், ஜிஞ்சர் கார்லிக் கிரீன் சில்லி, இதை கரைசல் பண்ணி நாம் அடித்தா எல்லா புழுவும் 24 மணி நேரத்தில் செத்துடும்.
என்ன உரங்கள்லாம் நீங்கள் கொடுக்குறீங்கய்யா?
நான் கொடுக்கறது வந்து அந்த காலத்தில் மீன், அதாவது கருவாடு போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் கரைசல் அப்படிங்கிறது வெள்ளத்துக்கு நல்ல மீனை வெட்டி கரும்பு சக்கரை, ஆர்கானிக் கரும்பு சக்கரை போட்டு 50 கிலோ மீன் 60 கிலோ நாட்டு சக்கரை போட்டு 200 லிட்டர் பேரலில் நம்ம குச்சி போட்டு கலக்கி கலக்கி மூடி வச்சுட்டா 20வது நாள் மீன் கரைசல் ரெடி. அது ஒரு குழிக்கு 3 ml வீதம் தான் கொடுக்கணும். அப்போ 200 லிட்டர் பேரலில் 6 லிட்டர் மீன் கரைசல் ஊற்றி கொடுக்கலாம். ஜீவாமிர்தம் பண்ணுறோம்னா ஜீவாமிர்தத்துக்குள்ளே ஊற்றி நம்ம மோந்து செடிகளுக்கு ஊற்றலாம். இதெல்லாம் சொட்டு நீரில் போகாது. எல்லாம் பெண்களை வச்சு குடத்தில் மோந்து மோந்து ஊற்றுற, பொண்ணாக்கு எப்படி ஊற்றுறோமோ அது மாதிரி தான் இது நாம் பண்ணணும். தயிர் கரைசல் வந்து நாம் நல்லா அடித்து அதை நாம் கொடுக்கலாம். தயிர் கரைசலுங்கிறது 10 லிட்டர் தயிர், 1.5 கிலோ காப்பர் கம்பி உள்ளே போட்டு 20 நாள் திறக்கக்கூடாது, மூடி வச்சிட்றோம். 23வது நாள் பௌர்ணமி வருதுன்னா 20வது நாள் எடுக்கிறது இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு காலையில் எடுக்கிறோம். மிக்சியில் ஒரு அடி அடிக்கிறோம், கொண்டாந்து ஊற்றி அன்னைக்கு நாம் பௌர்ணமி அன்னைக்கு அதை கொடுக்கலாம். ஏன்னா பௌர்ணமிக்கு ஈர்க்கும் சக்தி ஜாஸ்தி. அதனால் அன்னைக்கு எந்த பொருளும் நீங்கள் பௌர்ணமி கொடுத்தா அந்த செடி என்ன தரையில் என்ன கொடுத்தாலும் ஸ்ப்ரே கொடுத்தாலும் ஈர்த்துக்கிற சக்தி ஜாஸ்தி. மேக்சிமம் பௌர்ணமி அன்னைக்கு கொடுக்கறது நல்லது. அந்த 10 லிட்டர் தயிரோட வேல்யூ என்னன்னு கேட்டீங்கன்னா 2.5 மூட்டை டிஏபியில் என்ன சத்து இருக்குமோ அது 10 லிட்டர் தயிரில் ப்ளஸ்ஸு காப்பர் கம்பி போடுறதுனால காப்பர் சல்ஃபேட்டோட செடிகளுக்கு கொடுத்தா வளர்ச்சி அபரிதமாக இருக்கும்.
நீங்கள் அரப்பு மோர் கரைசல்னு ஒன்று சொன்னீங்க, இப்போ தயிர் கரைசல் சொன்னீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அரப்பு மோர் கரைசல் வந்து ஃப்ளவரிங் ஏஜென்ட், பெண் பூக்கள் அதிகம் எடுத்து உற்பத்தி பெருக்கிறதுக்கு. தயிர் கரைசல் வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கி, காய் சைஸு வர்றதுக்கு, இதுக்கெல்லாம் தான் அது.
ஆமாம், இங்கே இருக்கிற ஒவ்வொரு காய்களையும் பார்த்தோம், முள்ளங்கியில் ஆரம்பித்து எல்லாமே பெருசு பெருசாக இருக்கு. இது என்னக்கா?
பெருசு பெருசாக இருக்கிற காரணமே இந்த தயிர் தான்.
ஆ.
3 வருஷமாக இது ஜனங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் பறித்து பார்க்கணுன்னா உங்கள் வீட்டில் ஒரு
இல்லை, நம்ம ஹைபிரிட் தான் நம்ம பெருசாக இருக்குன்னு சொல்லுவோம்.
இல்லை நாட்டு விதை, நாட்டு விதை, இதெல்லாமே நாட்டு விதை.
இது ஹைபிரிட் கிடையாதா? ஓ.
முள்ளங்கி கம்பெனி விதை, அதனால் சைஸ் வருது. எல்லாருமே இந்த ஒரு மாதமாக நிறைய நிறைய இயற்கை அமைப்புகள் என்றது கேட்டது அபரிதமான ருசிங்கய்யா, சைஸ் பார்த்தா புடலங்காய் மாதிரி இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா அது வளருது. நான் போட்ட மண்புழு உரம், உப்பை கொடுக்குற தயிர் கரைசல், இதெல்லாம் வந்து வளர்ச்சியை கொடுக்குது. ஏன்னா வளர்ச்சிக்கு வந்து
இந்த உரமெல்லாம் எந்தெந்த அளவுல எவ்வளோ நாள் இடைவெளியில் கொடுப்பீங்க?
அதானுங்க ஒவ்வொரு உரத்துக்கும் தனியாக ஒரு புக்கே போட்டு விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஒரு பலவிதமான ஈயம் கரைசலிருந்து மண்புழு உரத்திலிருந்து எல்லாமே நாம் செடிகளுக்கு கொடுக்கணும். ரெக்கார்டு சர்டிஃபிகேஷன்னால, ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன்னால.
ஓ! நீங்க சர்டிஃபிகேட் வாங்கி தான் பண்றீங்க.
ஆமாம், 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
எல்லாமே வந்து டெய்லி ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறதுல சர்டிஃபிகேஷனில் சொல்லுவாங்க, நீங்கள் தாயா ஒரு 60-70 வகையான காய் பண்ணுறீங்க, அத்தனைக்கும் நீங்கள் ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுறேன். நான் டெய்லி தயிர் கரைசல் கொடுத்தா தயிர் கரைசல், பூச்சி விரட்டி அடித்தா பூச்சி விரட்டி, எல்லாமே ரெக்கார்டு பண்ணிடுறோம்.
இங்க என்னென்ன காய்கறிகள்லாம் பந்தல் என்ன வச்சிருக்கீங்க? கீழ வந்து என்னென்ன இருக்கு? என்னெல்லாம்?
ஆமாம், இங்கே பந்தலில் வந்து பாகல், புடலை, பீக்கங்காய், சொரக்காய், பந்தல் அவரைங்கிறது ஒன்று. இந்த 5 ஐட்டம் பந்தலில் விளையிறது. கீழே வந்து இதில் இன்டர் கிராப் வந்து கொத்தமல்லி போடுவோம். 65 நாளில் முடிகிற பீட்ரூட் போடுவோம். 40 நாளில் முடிகிற முள்ளங்கி, 65 நாளில் வர்ற இந்த வெங்காயம் வந்து நாட்டு சின்ன வெங்காயம். இது 65லேருந்து 70 நாள் தான் இதனோட டைம். இது நட்டி எடுக்கிறோம். கொத்தமல்லி இதில் நட்டிடுவோம். இந்த செடி பாத்தியில் எதுக்குங்கன்னா பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு. வெந்தய கீரை போடுவோம்.
இவ்வளோ பயிர்கள் போட்டு போட்டு எடுத்திருப்பீங்க.
ஆமாம், இவ்வளவு பயிரும் இன்டர் கிராப் பண்ணி நாம் வந்து பண்ணுறோம். தண்டங்கீரை, சிகப்பு தண்டங்கீரை
இல்ல இதெல்லாம் சேம் டைமா இல்ல சுழற்சி முறையில போடுவீங்களா?
இல்லை, இதில் வந்து அடி கீழே பந்தலுக்கு அடியே இடையில இருக்கிற கேப்பில் சுழற்சி முறையில் வந்துட்டே இருக்கும்.
ஓ!
பந்தல் விவசாயங்கிறது இன்டர் கிராப்போடு சேர்ந்து தான் தரையில் வர்ற விவசாயம் உள்ளே பண்ணணும். ஏன்னா ஒரு வருமானம் வந்துடும். இந்த புடலங்காய் காய்க்கிறதுக்கு 65 நாள் ஆகும். அதுக்குள்ளே முள்ளங்கி விற்று வருமானம் பண்ணிடலாம். கொத்தமல்லி கீரை விற்கலாம், வெந்தயக்கீரை விற்கலாம்.
வெங்காயம், சின்ன வெங்காயம் 65 நாள் எடுத்து விற்கலாம். பீட்ரூட் 75 நாள் எடுத்து விற்கலாம். என்னென்ன வந்து பந்தலுக்குள்ளே போட்டு காசு பண்ண முடியுமோ அதெல்லாம் போடணும்.
நிழல்னால எதுவும் பிரச்சனை வராதுங்க?
நிழலில் வந்து அரைக்கிறதுக்கு முன்னால் இது வித்துடுறோம்.
ஒத்துறோம்.
நிழலெல்லாம் வர்றதுக்கு 80 நாள் ஆகும்.
ம்.
அப்போ இந்த பந்தல் விவசாயம் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. உணவு கொடுக்கறது தான் முக்கியம். இதில் என்ன கேட்பாங்கன்னா, ஏன் பொட்டாஸ் இல்லாமல் இந்த கலர் பீட்ரூட்டில் வருமா, பொட்டாஸ் இல்லாமல் காய் வந்து சைஸ் வருமா, இது எப்படி வெங்காயமெல்லாம் சிகப்பு கலர் வந்தால் தானே விரும்புவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி மக்கள்கிட்ட இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், என்னோடய காட்டை சுற்றியும் நான் எருக்கலஞ்செடி வச்சுருக்கேன். அந்த எருக்கலை செடியிலிருந்து இலைகளை பறித்து அதை ஒரு முட்டியில் வச்சு ஒரு தட்டு தட்டி, முதல்ல கவு யூரின் கோமயம், நாட்டு மாட்டு கோமயம் 50 லிட்டரு 200 லிட்டரு ட்ரம் இருமா ட்ரம்மில் ஊற்றி அதுக்குள்ளே இந்த ஒரு முட்டியை பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு முட்டியை வச்சு ஒரு அடி அடித்து அடித்து ட்ரம்மில் தூக்கி அந்த எருக்கலை இலையை போட்டுடுறோம். 30 நாள் இருந்தால் அந்த எருக்கலை இலை வந்து நம்மளுக்கு இயற்கையான பொட்டாசாக கிடைச்சிருது. அப்போ அதை வந்து செடிகளுக்கு மோந்து ஊற்றுனா எல்லா கிராப்பும் நல்லா வரும். 60வது நாள் அந்த கோமையம் இலைகள் இருக்கிறத கையில் பிசைஞ்சு வடிகட்டி குடத்துல எடுத்து செடிகளுக்கு அரை லிட்ரு கால் லிட்ரு வீதம் செடிகளோட வளர்ச்சியை பொறுத்து நம்ம ஊற்றிடணும். வெங்காயமும் அப்படித்தான். எல்லா கிராப்புக்கும் பொட்டாஸ் அவசியம். நாம் இயற்கை பொட்டாசு, வேறு இப்போ ஆர்கானிக் பொட்டாசுன்னு கடையில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நாம் அது வாங்குறது இல்லை. ஏன்னா வெளியிலிருந்து ஒரு பொருள் நாம் வாங்கினோம்னா சர்டிஃபிகேஷனில் வித்தவுட் எனி பர்மிஷன் அதை கொண்டு போய் காமிச்சு நீங்கள் யூஸ் பண்ணலான்னா தான் யூஸ் பண்ணணும், தவிர இல்லாட்டி யூஸ் பண்ணால் தப்பான முறை, இயற்கை விவசாயத்துக்கு உகந்ததல்ல. எதுவுமே ஒரு கட்டுப்பாட்டோடு நாம் செஞ்சால் தான் அந்த இயற்கை விவசாயம் முழுமையடையும். அப்படித்தான் நாம் செய்யணும். நாம் செஞ்சால் தான் இயற்கை விவசாய கடைகளும் செழிப்பாக இருப்பாங்க, மக்களும் செழிப்பாக வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே. இதில் வந்து பந்தல் மொத்தம் 10 ஏக்கர் சொன்னீங்களா ஐயா?
ஆமாங்க.
இந்த 10 ஏக்கர் பந்தல் சாகுபடியில் எவ்வளோ ஈல்டுங்க கிடைக்குது?
ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி ஈல்டு. சிம்பிளாக சாதாரணமாக சொன்னால் புடலை வந்து ஒரு 25 டன் வரும் ஒரு 6 மாத கிராப்பில்.
இது எப்படி பிரித்து பிரித்து போட்டிருக்கீங்களா? எவ்வளோ ஏக்கர் புடலை போட்டிருக்கீங்க அது மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம், தொடர்ச்சியாக வர்ற மாதிரி.
இல்லை எவ்வளோ செடிகள்னு கணக்கா?
இல்லை, செடிகளை ஒரு 600 குழி ஒரு ஏக்கராவுக்கு.
ஓகே.
இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறையா சொல்லுவாங்க, புடலை எங்கேயுமே இல்லைங்கய்யா, கொஞ்சம் சேர்த்தி நடுங்கன்னா 2 ஏக்கரா புடலை. சொரை வந்து வருஷம் பூரா ஒரே லிமிட்டாக போட்டுருவோம். ஏன்னா பாகல் புடலை டிமாண்ட் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்தில் புடலை 50 ரூபாய்க்கு விற்கிது, பாகல் வந்து 40 ரூபாய்க்கு விற்கிது. அப்போது எது எச்சா விற்கணுமோ கிடையாது. ஆனால் பீக்கங்காய் இன்னைக்கு 60 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. சின்ன வெங்காயம் 100 ரூபாய் போச்சு.
இதெல்லாம் நம்மகிட்ட இல்லை. அப்போ நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கு, தொடர்ச்சியாக நாம் செய்யணும். தொடர்ச்சியாக வருஷம் பூரா நாம் காய் கொடுக்கணும். இயற்கை முறையில் நாம் செஞ்சு இயற்கையை காப்பாற்றி வருங்கால சந்ததி காப்பாற்றணுங்கிற நம்ம மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சால் ஒழிய இந்த விவசாயம் வந்து வெற்றி பெறாது. அதனால் குழந்தைகளை வந்து நாம் பாதுகாக்கணும்னா நம்மளது ஒன்று தான், அடுத்தவங்க ஒன்று தான். அதனால் இயற்கை முறையில் பண்ணி நிறையா இனியும் நிறைய பண்ணி நிறைய விற்பனை வாய்ப்புகள் உண்டாக்கி விலையை குறைக்கிறதுக்கு உண்டான செலவை குறைச்சி இன்னும் விலையை குறைச்சி நாம் கொடுக்கணுங்கிறது. இதில் வந்து இடைத்தரகர்கள் இல்லை. நாம் என்ன விலை சொல்கிறோமோ அதுதான். நான் 35 வருஷமாக என்னை யார் என்ன விலை இது என்ன விலைன்னு கேட்டது கிடையாது. நாமளும் நியாயமாக விலை போடணும். உழவர் சந்தையில் விசக்காய் என்ன விலைக்கு விற்கிதோ அந்த விலைக்கு நாம் கொடுக்கறது தான் சிறந்தது. அந்த முறையை தான் நான் கடைபிடிச்சு கொடுத்துட்ருக்கேன்.
உங்களுடைய நீர்ப்பாசன முறைகள் என்னங்க?
எப்படி விடுறேன்னா 88-90 சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நீர்ப்பாசனத்துறை வேளாண் துறையிலேருந்து அசோக் அப்படின்னு உபாத்தியான்னு ஒருத்தர் இங்கே வந்தார். அவர் வந்து சீஃப் செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர். அவர்கிட்ட நிறையா நான் பேசினேன். இஸ்ரேல் விஞ்ஞானிகளை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். அவங்க வந்து இந்த சொட்டு நீர் பாசனம் பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய முறைகளை மாற்றி இப்போ ஒரு 6 mm பின்னு போட்டு ஒரு தடுப்பு போட்டு இந்த முறையில் பண்ணால் ஒரு ஏக்கராவுக்கு 15 நிமிஷம் பாசனம் போதுமானது.
ஓ.
அதே மாதிரி ஒரு தரையில் பண்ணுற விவசாயத்துக்கு பார் பாசனம்னு பேர் வச்சு 100 அடி 120 அடிக்கு நீளத்துக்கு பைப்பை போட்டு கிளை மேலே பார் ஓட்டுறதுனால பைப்பை போட்டு அதிலிருந்து 60 அடி தண்ணி போகிற மாதிரி ஒரே கேட் வால் திருப்பினா 60 அடி பாயிற மாதிரி பண்ணுறோம். இதில் 95% லேண்ட் யூஸ் ஆகுது. இதில் அப்படி தான், எந்த இடத்துலையும் இது கிடையாது. இது 100 ஒரு ஏக்கரானா ஒரு ஏக்கரா பூரா வெள்ளாமை வர்ற மாதிரி தான் நம்ம குழியும் பாரும் அமைக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை பெட்டை மாற்றுவோம். 6 மாதத்துக்கு ஒரு கிராப் இதுலேருந்து செய்வோம். இந்த பெட்டு அடுத்த வருஷம் இங்கே வந்துடும்.
ஓ.
உழவு ஓட்டி இதில் ஓட்டி இதில் சாணியில் போட்டுருவோம்.
மாத்திக்கிட்டே இருப்பீங்க.
மாற்றிக்கிட்டே இருப்போம்.
ஓ.
ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை உழவு ஓட்டி பெட்டை மாற்றுவோம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும்.
இந்த பக்கம் மாற்றி.
ஓகே. இப்போ இந்த பந்தல் விவசாயத்துல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்குங்களா? ஏதாவது லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், அதாவது பூச்சி தாக்குதல் குறையிறதுக்கு கண்டிப்பாக மின்சார சர்வீஸ் வாங்கி விளக்குப்பொடி போடணும். அடுத்தது வந்து சில குளவிகள் வர்றதுக்கு நாங்கள் மெலன் ஃப்ரூட் ஃப்ளேன்னு சொல்லுவோம். அது ஒரு குளவி இந்த காயில் உட்காந்து ஓட்டை பண்ணிடும். அதுக்கு வந்து ட்ராப் கட்டுறோம். இது சவுத்து அமெரிக்காவிலும் இம்பேர்ட் பண்ணி அந்த க்யூர் கொடுக்குறாங்க, ட்ராப் பண்ணுறோம். NIPHMன்னு ஹைதராபாத்தில் என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் பேசிட்டு வந்தேன். எப்படி குளவி கட்டுப்படுத்துகிறீங்கன்னு இந்தியாவிலேருந்து ஒரு 200 சயின்டிஸ்ட்டு ஒரு வாரம் ட்ரைனிங் அங்கே. கடைசி அன்னைக்கு என்னை கூப்பிட்டாங்க. நான் போய் பேசிட்டு வந்தேன். நான் சொன்னதை வச்சு அவங்க புதுசாக இந்த ட்ராப் ஒன்று கண்டுபிடிச்சி சும்மா ஒரு 20 ரூபாயில் ஒரு ட்ராப் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ எனக்கு வந்துருச்சு.
அதை வந்து மக்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஒரு தண்ணி பாட்டில், எம்டி பாட்டில், தண்ணி பாட்டில் ரோடு பூரா கிடக்குது. அந்த எம்டி தண்ணி பாட்டிலை 3 ஜன்னல் பண்ணி அந்த மூடியில் அந்த ட்ராப், அந்த கெமிக்கலை உள்ள கெமிக்கல் தான் அது, இயற்கையாக அது கெமிக்கலாக அது நான் இன்னும் பார்க்கல. அதுக்குள்ளே விட்டு அந்த திரியில் நினச்சி கட்டிட்டா அது பெண் வாசனை ஆண் பூரா போய் அதுக்குள்ளே விழுகுது, ஈஸியாக சாகுது. இந்த ட்ராப் ஒரு 50 ரூபாய்க்குள்ளே அடக்கம். இதை நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு அடுத்த முயற்சியாக நான் எடுத்துகிட்ருக்கேன்.
ஓ! அது அடுத்த கட்டமா இருக்கு.
ஆமாம், பூச்சி தாக்கிறத வந்து நாம் குறைக்கணும்.
ம். ம்.
விளக்குப்பொறி இதெல்லாம் தான் நமக்கு இதாகும்.
இதுதான் மேஜரா இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
10 ஏக்கர்லேருந்து உங்களுக்கு தோராயமா எவ்வளோ ப்ராஃபிட் வருதுங்கய்யா?
நல்ல விலை இருந்தால் ஒரு 15 லட்சம் வரலாம்.
ஓ!
வருஷத்துக்கு 30 லட்சம் கூட வரலாம். விலை இப்போ இருக்கிற விலை இருந்தால் புடலங்காய் 50 ரூபாயும் பீக்கங்காய் 60 ரூபாய் விற்றா 30 லட்சம் கூட வருமானம் வரலாம்.
ம். இந்த 10 ஏக்கர்ல.
ஆமாம், ஒரு 6 மாசத்துல ஒரு ஏக்கரா பீக்கனில் 80 ரூபாய்க்கு போயிட்டு இருந்தது 3 மாதத்துக்கு முன்னால்.
ஓ!
நான் 60 ரூபாயின்னு கொடுத்தேன். ஒரு ஏக்கராவில் எனக்கு 6 லட்சம் மிச்சம்.
1 ஏக்கர்ல.
ஒரு ஏக்கரில் 160 நாளில் 6 லட்சம் மிச்சம்.
6,00,000 கிடைச்சது.
மிச்சம் 6 லட்சம், செலவு போக மிச்சம் 6 லட்சம்.
ஓ! சார் லாபம் மட்டும் 6,00,000.
6 லட்சம். இதே அடுத்த நாம் எண்ணி பார்த்தா வெறும் 50,000 கூட வரலாம்.
ம்.
பீக்கன் 10 ரூபாய்க்கு விற்றா ஒரு 50,000 தான் வரும். இது வந்து நம்மக்கிட்ட கிடையாது.
6,00,000 வரும், 50,000 வரும்.
50,000 வரும். தொடர்ச்சியாக செய்யணும்.
இத விற்பனை எப்படி பண்றீங்க? இதோட விலையெல்லாம் எப்படி நிர்ணயம் பண்றீங்க?
அதாவதுங்க அதான் உழவர் சந்தை ரேட்டு. நான் மற்ற காய்கறி இயற்கை இல்லாத காய்கறி உழவர் சந்தையில் என்ன விலை விற்கிறதோ அந்த விலைக்கு நம்ம ஆர்கானிக் காய் வந்து ரேட் சொல்கிறோம். சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க விற்பனை பண்ணுறவங்க. தமிழ்நாட்டில் 10% தான் இயற்கை காய்கறிக்கு மதிப்பும் இருக்குது, மனதிலையும் இருக்குது. கேரளாவில் 60% மனசில் இருக்குது. அப்போ அவங்க எத்தனை காய் இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நாம் சொன்னால் மோஸ்ட்லி கேரளா.
மோஸ்ட்லி கேரளா தான் போகுது உங்க காய்கறிகள். ம்.
அதனால் இயற்கை காய்கறி விற்பனை இருக்குது, நிறையா வரும்னு விற்பனை வாய்க்கு பெருக்கிறதுக்கு அரசு வந்து நிறையா இயற்கை காய்கறிக்காரரை ஊக்குவிச்சு சந்தைகளில் இயற்கை காய்கறி விற்கிற மாதிரி பண்ணி, இயற்கை காய்கறி பற்றி நீங்கள் விதை வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஏதோ சப்சிடி இருக்குன்னா நியாயமான முறையில் அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றுற மாதிரி பண்ணீங்கன்னா இயற்கை பண்ணுறதுக்கு நிறையா வந்துட்டுருக்காங்க. இப்போ வந்து நம்ம தமிழக அரசு நிறையா அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்போ நாங்களே ஒரு சின்ன ப்ரொடியூசர் கம்பெனி மாதிரி எங்கள் பொங்கலூர் பஞ்சாயத்து யூனியனில் தோட்டக்கலைத்துறையும் ஒரு சைடில் செஞ்சிட்ருக்கு. அக்ரிகல்ச்சர் வந்து இன்றைக்கி வேளாண்மை துறை வந்து நிறைய எங்களை அழுகி காலையில் எந்திரிச்சா அவங்க தான் முன்னால் நிற்கிறாங்க. டைம் இல்லை அவங்களுக்கெல்லாம். எந்நேரம் ஆர்வத்தோடு செய்கிறது எங்கள் பொங்கலூர் பஞ்சாயத்து யூனியனுடைய வேளாண் துறை. இப்படி இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் ஒரு 20 பேர் இணைச்சி ஒரு குழுவாக அமைச்சிருக்கிறோம்.
ஆ.
நம்ம தோட்டத்தில் ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, திரிஜி கரைசல், தயிர் கரைசல், அரப்பு மோர் கரைசல் இதெல்லாம் பண்ணி எங்களுக்கு நாங்கள் எடுத்துட்டு மிச்சத்தை விற்பனை வாய்ப்பை பெருக்கி இது வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு 1 லட்சம் ரூபா இப்போ டெபாசிட் பண்ணியிருக்காங்க. எங்களை எல்லாம் பொருட்கள் வாங்கி எங்கள் தோட்டத்தில் நாங்கள் 20 விவசாயிகளை இணைஞ்சு செய்கிறதுக்கு உறுதி பூண்டு 3-4 மீட்டிங்கை போட்டு போன வாரம் கூட ஒரு ஃபைனல் மீட்டிங் ஒன்று பண்ணிட்டோம். அடுத்தது இனி பொருள் எல்லாம் வரணும், வாங்கணும், உற்பத்தி பெருக்குவோம்.
இப்போ நிறைய நீங்கள் உரங்கள் சொன்னீங்க. இதை வந்து இப்போ எல்லாராலையும் அவங்களே தயார் பண்ணிக்க முடியாது. இப்போ அவங்களுக்கும் நீங்கள் வெளியே சேல் பண்ணுறீங்களாங்க?
இது வரைக்கும் என்னை ஆயிரக்கணக்கான பேர் பஞ்சகாவியா கொடுங்கய்யா, மீன் அமிலம் கொடுங்கய்யான்னு கேட்குறாங்க. என்னால் முடியல. இந்த முறையில் கூட்டு பண்ணையாக இணைஞ்சு நாங்கள் இது விற்பனைக்கு கொண்டு வர்றோம். நல்ல முறையில் 100% பியூராக கொடுப்போம். நீங்களும் செஞ்சு வெற்றி அடையலாம். இதுக்கு வந்து தமிழக அரசு செஞ்சிருக்கிறது மிகப்பெரிய உதவி. இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றி காட்டுவோங்கிறத சொல்லி இயற்கை விவசாயம் எல்லாம் செஞ்சு நஞ்சில்லாத உணவு கொடுங்க. மக்களை வந்து ஆஸ்பத்திரிக்கு போக வைக்காதீங்க. எத்தனையோ பேர் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போகாமல் 20 வருஷமாக இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து என்னை எப்போ வேணால் கூப்பிடுங்க, பேசுங்க. இயற்கை காய்கறி விதை, நாட்டு விதைகள் எப்போ நான் கொடுத்துட்ருக்கேன், டெய்லி கேட்டாலும் கொடுத்துட்ருக்கேன். யார் வேணாலும் விதையை கேட்கலாம். சரியான முகவரி, கொரியர் அட்ரஸ் இருந்தால் கொரியர் அட்ரஸ், தபால் அட்ரஸ் இருந்தால் தபால் அட்ரஸ் நீட்டாக போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு விதை வரும். நீங்கள் செய்யணும், நீங்கள் விதை எடுக்கணும். நாட்டு விதை நான் ஒருத்தருக்கு கொடுக்குறேன், நீங்கள் 10 பேர்த்துக்கு கொடுக்கணும். இதுதான் என்னுடைய வேண்டுதல். எனக்கு இந்த விதைக்கோ இதுக்கோ எனக்கு பணம் தேவையில்லை. நீங்களும் அதே மாதிரி செய்வீங்கன்னு நம்பி உங்ககிட்ட இந்த பணியை ஒப்படைச்சி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரிய விஷயங்கய்யா. நன்றி சார்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.